புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓசூர் மாநகரில் ராஜகணபதி நகரில் ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பான முறையிலே அறுபத்தி ஏழாவது ஆண்டாக கடலைக்காய் திருவிழா மிக சிப சிறப்பான முறையிலே ஸ்ரீ வரசித்தி ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே உடைய நோக்கம் விவசாயம் பெருகவும் விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கவும் தான் இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே விவசாயிகள் விளைவிக்கின்ற இந்த ஓசூர் பகுதியிலே நிலக்கடலை வந்து அதிக அளவில் விவசாயம் செய்யப்படுவதால் அந்த நிலக்கடலையை இறைவனுக்கு படைத்து அவருடைய வேண்டுதலையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து வழிபாடுவது வழக்கம். அப்படி வருகின்ற பக்தர்கள் பக்தர்கள் மற்றும் விவசாயிகள் அனைவரும் அவருடைய கோரிக்கைகள் இங்கே நிறைவேற்றப்படுகிறது என்று ஐதீகம். எனவே இந்த வ- இந்த பிரசா இந்த அஹ், நெய்வேத்தியமாக கொடுக்கப்படுகின்ற இந்த நிலக்கடலை பிரசாதமாக ஒவ்வொருவரும் வீ- வீட்டுக்கு எடுத்து சென்று வழிபாட்டு த- த- தலத்திலிருந்து வருகின்ற பிரசாதமாக உட்கொள்வதன் மூலமாகவும் அதை கொண்டு சேர சேர்ப்பதன் மூலமாகவும் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேறுகிறது என்பது தொடர்ந்து நடை கடைபிடித்து வருகின்ற ஐதீ ஐதி- ஐதீகம். எனவே ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையிலே இந்த நிலக்கடலை க- கடலைக்காய் திருவிழா தமிழகத்திலேயே எங்கேயும் இல்லாத அளவுக்கு ஓசூர் மாநகரில் மட்டுமே நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அஹ், பிரசாதமாக நிலக்கடலை வழங்கப்பட்டது.
இப்போது.